ரொம்ப நாளாக நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு 2 அல்லது 3 நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு என்னுடைய பழைய நண்பர் மெக்கானிக் வந்தார். நிறைய வீடியோலாம் போடுறீங்க போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசி கொஞ்சம் ஒரு கிண்டலாக போகிற மாதிரி அந்த சப்ஜெக்ட் வந்து. அதில் அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, நிறைய 500 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, நீங்கள் போயிட்டு இதை போட்டு இது பண்ணிருக்கீங்க, அதை இழுத்துக்கிட்டு வேலை இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினார். எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது ஆரம்பத்தில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நான் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே ஒரு ரீகால் பண்ணிக்கிற மாதிரி தான் என்னைய நான் என்னோட விஷயங்களை வந்து திரும்ப நினைவுபடுத்திக்கிற மாதிரியும் அந்த வேலைகளை உங்களுக்கு சொல்லும்போது மறுபடியும் நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயமா தான் பண்ணுறேன். இது அந்த காலத்தில் அந்த மாதிரி மெக்கானிக்கல் இப்போ என்கிட்ட பேசின ஒரு மாதிரி சில ஆட்கள் வந்து அவங்க ஓனர்கிட்ட பழகும் போதில் அவர்களே கூட பர்டிகுலராக புல்லட்டில் கேம் வீல் வைக்கும் போதோ இல்லை மற்ற வண்டிகளில் கூட ஜாவா அந்த மாதிரி வண்டிகளில் கியர் பாக்ஸ் மாட்டும் போதோ செய்யும் போதோ கூட மக்களை துரத்தி விட்டு வேலை செய்கிறவங்கள பண்ணியிருக்காங்க. எனக்கு அது மாதிரி நடந்ததில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வேலையும் செய்யலை. 1 இயர் மட்டும்தான் ஒரு இடத்துக்கு வேலை செஞ்சேன். எனக்கு அது மாதிரி நடக்கலை. அதுதான் முக்கியமான விஷயம், அதை விட்டுருவோம். ஆனால் ஒரு டிமோட்டிவேட் பண்ணி ஒரு பண்ணுறாங்க, இது எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. எப்படின்னா இது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ சடனாக விடக்கூடாதுங்கிறது என்னோட இது. நாம என்னைய நம்பி ஒரு 500 பேர் இதை பார்க்குறீங்க, அதனால அதை நம்ம தெரிஞ்சதுதான் நான் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. தவறு இருந்தாலும் சொல்லுங்க நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே அப்படிங்கிற மாதிரி. சரி, அதெல்லாம் விடுவோம். இப்போ அந்த ஹிமாலயன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. அந்த பிரெயினலிங்கை பற்றி பேசிட்டு இருந்தோம்ல அது. அப்புறம் அந்த ஃபியூல் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். எத்தனால் 100% யூஸ் பண்ண முடியும், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் சொல்கிறது கரெக்டாக சொல்லணும், நேர்மையாக எனக்கு தெரிஞ்சதை அதையும் முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். அப்புறம் வந்து வேற நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுவோம். இதை பேசுனா ரொம்ப நேரம் இதை பற்றி வளவலான்னு பேசிட்டு இருக்க வேண்டியது. தொடர்கிறேன், நீ சொல்லுங்க அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த கிராஃப் மட்டும் தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அவர் காட்டினாரு, பாருங்க உங்களோட ஆரம்பத்தில் பார்த்து அப்படியே கம்மியாயிருது, யாரும் இவ்வளோ பார்க்கல அப்படின்னாரு. கொஞ்சம் மனசுக்குள்ள நெருடலாக தான் இருந்தது. ஆளே இல்லாத இடத்துல தான் நம்ம பேசிட்டு இருக்கோமோடா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த 500 பேர் இருக்கீங்களா, பார்க்கலாம். மீண்டும் பேசுவோம்.